ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தயிர் வடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மதிய ரெசிபியும் சேர்த்து இதிலே பார்த்துடலாங்க. உளுத்த மாவு வந்து உளுத்தம் பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, பெருங்காயம், சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஒரு சிட்டிகை சோட்டா மாவு, ஏன்னா ரொம்ப மொட மொடன்னு இருக்கும், அதனால் சிட்டிகை சோட்டா மாவு, பச்சரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து கலந்து வச்சு இப்போது நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அப்படி போட்டு நம்ம வடையை எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு, போட்டாச்சு, வடையும் போட்டாச்சு. இது புளிக்காத தயிராக இருக்கணுங்க. அந்த தயிரில் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா அடித்து அந்த தயிர் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மோர் கொஞ்சம் சிட்டிகை உப்பு போட்டு மோரும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா இந்த உளுத்த வடை சுட்டு ஒரு 5 நிமிஷம் தட்டில் வச்சு அதுக்கப்புறமா எடுத்து அந்த மோரில் தோய்ச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த மோரில் நம்ம மோர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது போல் உளுத்த வடை நம்ம போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா செவந்து வரும்போது இந்த உளுத்த வடை நம்ம எடுத்துக்கலாங்க. வெள்ளையாக இருக்கும்போது எடுத்தோம்னா மாவு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் மேல் பகுதி வந்து மீடியமான தீயில் வச்சு இந்த உளுத்த வடையை நம்ம போட்டு பக்குவமாக எடுத்துக்கலாங்க. அங்கே இப்போது பபுள்ஸ்லாம் ஓரளவுக்கு அடங்கி வருது. இன்னும் கொஞ்சம் செவக்கணும், செவரட்டும். அதுக்குள்ளே நம்ம மோர் ரெடி பண்ணிக்கலாம். இதுதாங்க மோர். மோர் வந்து கொஞ்சம் லைட்டாக மோர் ஊற்றி அதில் ஒரு அரை உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போது வடையை தேவி எடுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மோர்லேயே அந்த வடையும் நம்ம போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதிலே விட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் ஒரு 10 செகண்ட் அப்படி மோரில் போட்டு துவச்சி எடுத்து ஒரு தனி பிளேட்டில் வச்சுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வந்துடுச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. இதே போல் எல்லா வடையும் நம்ம மோரில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஊற வச்ச அந்த வடையை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தயிர், நல்லா கெட்டி தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த தயிர் வந்து இப்போது இது மேலே நம்ம அப்படியே ஊற்றிக்கலாங்க.
இது போல் தான் நம்ம ஊற்றிக்கணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். பொங்கலுக்கு இது ஒரு சைட் டிஷ்ஷுங்க, தயிர் வடை. எல்லா வடையிலையும் இந்த தயிரை நம்ம மிக்ஸ் பண்ண தயிரை வந்து தாளித்து வச்சிடணும். அந்த தயிரை, அந்த மிக்ஸ் பண்ண அந்த தயிரை வந்து இப்போ எல்லா வடை மேலேயும் நம்ம ஊற்றிக்கலாங்க. அது மேலே இந்த ஜீரணத்துக்காக இந்த சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாய் வந்து இந்த கோர்ஸாக அரைச்ச மிளகாத்தூள் அதுவும் கொஞ்சம் லைட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயம் தயிர்லேயே நம்ம சேர்த்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தயிர் வடை. இதே போல் எல்லா வடை மேலேயும் நம்ம ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் அது. வெயில் காலத்துக்கெல்லாம் ஒரு ஏற்ற சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம் இது. வெறும் வடையை சாப்பிட்றது இது போல் தயிர் வடையை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். தயிர் வந்து கொஞ்சம் இந்த கட்டி முட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தாளித்து கொட்டிக்கணும், அவ்வளோதாங்க. அது முடிஞ்சாச்சு. இப்போ ரெண்டாவது வந்து மதியம் ரெசிபின்னு பார்த்தோம்னா பருப்பு கீரை கடையலுங்க. அதுக்கு பருப்பு கீரை எடுத்தாச்சு. தக்காளி ஒரு 3, வெங்காயம் 1, பூண்டு, அந்த கோர்ஸாக அரைச்ச அந்த மிளகாத்தூள் போட்டு கடாயில் போட்டு வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கி எடுத்தோம்னா சுருண்டன மாதிரி வரும். அந்த பக்குவத்தில் நம்ம துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்குறோங்க, கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த துவரம்பருப்போடு இந்த கீரையும் சேர்த்து ஒரு 3 விசிலு வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பருப்பு கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. மதிய ரெசிபி இது தான். சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோம்னா அப்பளம், மாங்காய் ஊறுகாய் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தக்காளி போட்டு அதையும் சேர்த்து நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். மேலே அந்த தோல் சுருங்குற அளவுக்கு இதை வணக்கி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த பருப்பு கீரை ரெடி ஆகிடுங்க. இதை எடுத்து குக்கரில் போட்டு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்போடு சேர்த்து இந்த கீரையும் வேக வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு கொட்டை புளி போட்டால் போதும், நிறைய போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டேஸ்ட்டுக்காக தான். பருப்பு கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், அந்த கீரை வந்து சுருண்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் தான் ஆகும். பார்க்கறதுக்கு தான் நிறைய தெரியும். அது வதங்க வதங்க என்ன ஆகும், கீரை கொஞ்சமாக தாங்க வரும். இப்போ அது வதக்கி ஆயிடுச்சு. பருப்போடு எடுத்து கொட்டிக்கலாங்க. இன்னொரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருக்குது. மதியம் ரெசிபி இதுதாங்க. அப்பளம், மாங்காய் பழம் சீசனில் மாங்காய் பழம், மாங்காய் ஊறுகாய் அதெல்லாம் ரெடி. இப்போ கடையத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு கீரை கடைசல் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பும் ஒன்று கொடுத்தாச்சு. அதுக்கடுத்தது தயிர், அதுவும் தாளிச்சாச்சுங்க. மதியம் ரெசிபி இதோட முடியுது. நைட்டுக்குன்னு பார்த்தோம்னா ஆப்பம், பச்சரிசி மாவில் செய்யக்கூடிய இந்த ஆப்பம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோம்னா தேங்காய் பால் நல்லா இருந்தது. பாருங்கள், இது புதுசாக வாங்கின வானிலை. ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தாங்க அதில் ஊற்றுறேன். இரும்பு கடாயி 150 ரூபா தான். மண்டபத்தில் வந்து எங்கள் ஊர் மண்டபத்தில் போட்டாங்க. 150 ரூபா கொடுத்து வாங்கினோம். முதல் முதல்ல இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆப்பம் ஊற்றுறேன். ரொம்ப நல்லாவே வந்தது. இது சரியாக வராதோன்னு நினச்சேன், ஆனால் நல்லாவே வந்ததுங்க. பாருங்கள், சாஃப்டான ஆப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் பால் சைட் டிஷ்ஷு அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. மூணு ஆப்பம் சுட்டேன். தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் பால் சர்க்கரை போட்டு எடுத்து வச்சிட்டேங்க. நன்றி, செய்து பாருங்கள். வணக்கம்.